நீங்க இந்த சேர்ல உட்காந்துக்குவீங்க. எப்படின்னா நீங்க தான் அந்த வீட்டோட மகாராணி. ஸோ இந்த சேர்ல நீங்க அப்படி மகாராணி மாதிரி நினைச்சிட்டு உட்காரணும். மகாராணி கிடையாது, நினைச்சிட்டு உட்காரணும். ஸோ அப்படி மகாராணி மாதிரி நீங்க உட்காரணும். இது வரைக்கும் அவன் உங்களை டார்ச்சர் பண்ணதுக்கெல்லாம் நீ முன்னாடி வந்து தோப்புக்கரணம் போட்டுக்கிட்டே நான் பண்ணது தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு நீ உம்மா கொடுத்துட்டே தோப்புக்கரணம் போடணும். என்னெல்லாம் கொடுமை பண்ணானோ அதெல்லாம் நீ சொல்ல போற. அவன் தோப்புக்கரணம் போட்டு உம்மா போட போறான். ஓகே?
நானும் நிறைய பாவம் செஞ்சிருக்கேன். நானும் இந்த கிளாஸ் பண்ணலாமா?
எல்லாருக்கும் உண்டுட்டாங்க. இந்த சேர்ல இன்னைக்கு எல்லா மகாராணியும் உட்காரலாம்.
எப்போ பார்த்தாலும் நான் ஏதாவது ஒரு சீரியஸ் டாக் பேசுகிறேன், ஏதாவது நம்ம ஒரு எக்ஸைட்டிங் நியூஸ் சொல்கிறோன்னா அவர் பிஸியாக இருந்தாருன்னா உச்சி கொட்டுவார். அந்த உச்சி கொட்டுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு விஷயம்.
எங்கடி பிறந்த, எங்கடி வளர்ந்த, எங்கடி
மேம் திரும்பி மேம்
ஃபுல்லா உட்காரணும்.
ஃபுல்லா உட்காரணும்.
எப்படி வளர்ந்த, எப்படி எப்படி எங்கடி பிறந்த, எங்கடி வளர்ந்த, எங்கடி எங்கடி எப்படி பிறந்த, எப்படி வளர்ந்த, எப்படி எப்படி.
ஜாலி.
போதும் போதும் போதும், பார்க்க முடியல அக்கா.
ஏன்டா டேய் விழாக்குழு, இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட் ஆடா. அவன் ஜாலியா என்ஜாய் பண்றான்டா. டேய் பனிஷ்மெண்ட் வைக்கிறான் பாரு.
இரு வரேன். ஒரே பனிஷ்மெண்ட் தான், நீ உக்கி போட்டுட்டே இருக்கணும். அவ போதும்னு சொல்ற வரைக்கும் உக்கி போடு.
டர்ருன்னு ஒரு சவுண்ட் கேட்டது. ஓ சேரா? ஓகே. ஒரு பொண்டாட்டி வந்து ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயம் சொல்லும் போது உச்சி உச்சின்னு சொல்லுவாங்க.
உச்சி கொட்ட மாட்டேன்னு சொல்லுங்க, இனிமே உச்சி கொட்ட மாட்டேன்.
இனிமே உச்சி கொட்ட மாட்டேன்.
இனிமே நீ உச்சா கூட போகாத, முதல்ல கிளம்பி போங்க. புருஷன் கொடுத்தான் பாரு ஒரு முத்தம்.
ஓ நாஞ்சில் மரியா வாங்க.
வாங்க மரியா.
வாடா கண்ணா.
இங்க பாருங்கப்பா, இது வரைக்கும் சொன்ன கம்ப்ளைண்ட்லாம் இல்லாம புதுசா ஒரு பயங்கரமான கோவமா ஒரு கம்ப்ளைண்ட். உன் புருஷனை பத்தி சொல்லு.
ஆசைப்பட்டு கேட்பேன்க்கா, ஃபுட்டு வாங்கி கொடுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், வாங்கி கொடுங்க.
ஏதாவது
இவர் எதுவுமே வாங்கி தர மாட்டாங்க.
ஏன்டா சொந்த பொண்டாட்டிக்கு சோறு வாங்கி தர மாட்டியா லேட்டஸ்டா என்னம்மா கேட்ட?
உடம்புக்கு அப்படின்னு சொல்லிடுவாரு. மாம்பழம் இதெல்லாம் கேட்டேன் மேம்.
அவ்வளவு சிம்பிளான விஷயம்
அதெல்லாம் வாங்கி தர மாட்டேன்ட்டாருங்க மேம்.
நீ ஏன் மாம்பழத்துல இருந்து வெளில வந்த வண்டு மாதிரி இருக்கிற?
மாம்பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம், வாங்கி தாங்கன்னா வாங்கியே தர மாட்டேன்றாங்க மேம்.
சீசனே முடிஞ்சு போச்சாடா.
மாம்பழம் ஹீட்.
ஆனா எனக்கு ஆசையா
ஏன் ஃப்ரிட்ஜ்ல வச்சு சாப்பிடுங்க.
இதுக்கு வந்து தோப்பு கரணம் இல்ல, போட்டு மிதிக்கலாம்ல.
கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
இனிமே வாங்கி தருவான்.
வாங்கி தரலன்னா உங்களை வந்து கேட்பேன் நானு.
அசிங்க அசிங்கமா கேளுமா. நிஷா, அசிங்க அசிங்கமா கேளு.
குடும்பத்துல வாங்கி கொடுக்கணும் ஏன்ட்ட வர்றாங்க. உட்கார்றா, தோப்பு கரணம் போடுறா.
இனிமே என் மனைவி எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன். இனிமே என் மனைவி எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன். இனிமே என் மனைவி எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன். இனிமே என் மனைவி எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன்.
ஓகே தாமரை வாங்க.
மாகாபா இந்த அதிகமா நாங்க ஒன்னா இருக்க மாட்டோம்னு சொன்னல, இந்த ஷோவுக்கு வந்தாக்க நாங்க புருஷன் முன்னாடி எப்ப பார்த்தாலும் நாங்க ஒன்னா இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம் நாங்க நினைச்சிட்டே இருந்தோம் மாகாபா.
சொல்லுங்க.
ஆனா எப்ப பார்த்தாலும் நிசா பின்னாடியே சுத்தி இருக்காரு மாகாபா. இது என்னால ஜீர்ணிக்கவே முடியல மாகாபா. அதுக்காக என்ன தண்டனை வேணாலும் கொடுக்கலாம்.
நல்லா ஸ்கூல் வாசல் ஐசிக்கிற மாதிரி இருக்கிற அப்படி பண்ற வேலையெல்லாம் பாரு.
ஐயோ ஹேர் எல்லாம் போயிடுச்சு.